வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 31-10-2025, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மாலை 6:51 வரை அவிட்டம், அதன் பிறகு சதயம். இன்றைய திதி காலை 10:04 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 9:21 வரை அவிட்டம், அதன் பிறகு சதயம். இன்றைய திதி மதியம் 12:34 வரை நவமி, அதன் பிறகு தசமி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை, யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி. கடகராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும், நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும், பணவரவுகள் சாதகமாக முடியும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். கடகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். பெருமாள் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். பொறுமையாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தார் வழியில் ஆலோசனைகள் பெறுவது நன்மையை ஏற்படுத்தும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு மன சலனங்கள் ஏற்படும். கவனம் அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த குபேர ஜோதி நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.